இந்த மாதிரிங்க கண்டங்கத்திரிக்காய் கிடைக்கல மருத்துவ குணம் நிறைஞ்ச கண்டங்கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கரையாத நெஞ்சு சளியும் கூட கரையுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க புளிக்குழம்பு மாதிரி வச்சோம்னா.
சாப்பாட்டை போட்டு பேச சாப்பிட்டா சூப்பராக இருக்கு. ஏங்க இதா சாப்பிட்லாமா?
ஆமாங்க மாமா, நிச்சயம் சாப்பிட்றலாங்க.
கண்டங்கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது என்னன்னா கண்டங்கத்திரிக்காய் வந்து செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. காய் பொரிச்சு புளிக்குழம்பு வச்சிடலாங்க இன்னைக்கு.
ம்
கண்டங்கத்திரி செடி இதுதாங்க. கண்டங்கத்திரியில் பார்த்தீங்கன்னா இலையிலையும் முள் இருக்கும், அந்த தண்டுலேயும் முள் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா காய் வருங்க, சின்னதாக தான் இருக்கும். நம்ம கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்குது, ஆனால் சின்னதாக இருக்குது. மேலே அந்த தொப்பி மாதிரி இருக்குதுங்களா, அதில் அந்த காம்புலேயும் ஃபுல்லாக முள்ளு தாங்க இருக்குது.
ம் இது பறிக்கிறதே பார்த்து பறிக்கணும் இல்லையா?
ஆமாங்க மாமா, செடியே பார்த்தீங்கன்னா முள்ளத்தான் இருக்குது.
முள்ளத்தான் இருக்கு.
கை வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது.
ம் ம் ம்
சரி. கண்டங்கத்திரிக்காய் வந்து இப்படி தாங்க இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு காய் பறிச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு காய் பறிச்சாச்சுங்க. உடனே நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
ம்
இப்போ காயை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற தொப்பியாட்டு இருக்குங்களா, அந்த முள்ளோட இருக்கிற காம்பை எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அப்படியே கத்தி வச்சு அலங்காமல் ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துடலாங்க. அதே மாதிரி காயில் இருக்கிற விதையை எடுத்துக்கலாங்க. விதை போட்டால் ரொம்ப கசப்பாக இருக்கும்.
ம்
அலங்காமல் இந்த மாதிரி விதையை எடுத்துக்கலாங்க.
தோல் மட்டும் தான் போடணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம் கட்டு தோலை.
இப்போ நம்ம கத்திரிக்காய் எப்படி நம்ம கட் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே விடுவோமோ அதே மாதிரி இதையும் தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்க. அப்போ காய் கருக்காது. இந்த மாதிரிங்க தொப்பை விதையெல்லாம் எடுத்துட்டு காயை கட் பண்ணி தண்ணியில் ஓட்டலாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. இந்த புளிக்குழம்புக்கு வந்துங்க ஃப்ரெஷ் மசாலா ஒன்றா வறுத்து அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குழம்ப தாளிச்சுக்கலாங்க. மல்லி 2 ஸ்பூனுங்க, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயங்க. காரத்துக்கு வந்து ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் துருவலுங்க. இதையெல்லாம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா பாதி வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி சேர்த்துக்கலாங்க. கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாங்க, கருவேப்பிலை.
கடலைப்பருப்பு எல்லாம் செவக்க வறுபட்டு நல்லா வாசனை வருதுங்க. இந்த சமயத்தில் தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கலாங்க. நல்லா எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடலாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. வறுத்த பொருளும் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து குழம்ப வந்து வதக்கி விட்டு போட்டு போயிடலாங்க. அப்புறம் அது கொதிக்கிறக்குள்ளே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்குதுங்க. ஒரு 10 பல் பூண்டு சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடி பொடியாக, அதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து வெங்காயமெல்லாம் நல்லா வதக்கலாங்க. கூடவே தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு தாட்டி கழுவிட்டு வேறு தண்ணி ஊற்றி மாற்றி கழுவி போட்டுக்கலாங்க. இப்போ கத்திரிக்காயை நல்லா வதக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கண்டங்கத்திரிக்காவே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். காய் வந்து நல்லா முக்காப்பாதான் வதங்கிடுச்சுங்க. பாருங்க, தோலெல்லாம் நல்லா சுருங்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஊற வச்ச புளியை வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா புளியில் கத்திரிக்காய் வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வறுத்த பொருளை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நம்ம புளி தண்ணி ஊற்றி காய் வருங்க நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை மட்டும் நல்லா கொதிக்கிட்டுங்க. எண்ணெய் பிரியல நம்ம குழம்பு ரெடியாகி இறக்கிடலாம். இப்போ காயெல்லாம் வெந்து குழம்பும் நல்லா கொதிச்சு கெட்டியாயிடுச்சுங்க. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. மேலே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக கண்டங்கத்திரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சுட சுட சாப்பிட்றலாங்க.
சாப்பிடலாமா இதா?
சாப்பிட்றலாங்க.
ம். பாருங்க, குழம்பு ஆற நல்லா கெட்டியாயிருச்சு. அப்படியே சாப்பாடு ரெடி. அப்படியே குழம்பு அப்படியே ஓரமாக ஊற்றி அப்படியே சாப்பாட்டோட இந்த புளிக்குழம்பு நல்லா பிசைஞ்சு இப்படி இந்த காயெல்லாம் வச்சு.
வெங்காயம் பூண்டெல்லாம் வச்சு
ஆமாம்.
ரொம்ப அருமை இதுதான்.
நல்லா இருக்குங்களா?
ம். அந்த காயில் வித்தியாசமெல்லாம் தெரியல இதுதான். நல்லா அருமையாக இருக்கு.
ம்
எண்ணெய் நல்லா வதங்கிடுச்சுல, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் ம்
அப்படியே சுருக்குன்னு இருக்குது அப்படியே புளிக்குழம்பு.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சுருக்குன்னு தான் வச்சு.
ஆமாம்.
ஏன்னா புளி நிறையா சேர்த்தில
ம்
காரம் வந்து எடுத்து கொடுக்காது.
ம்
இப்போ நாங்கள் எப்படி நாங்கள் ரொம்ப திக்காக வைக்க மாட்டோங்க.
ம்
குழம்பு கொஞ்சம் இந்த மாதிரி சாப்பாட்டில் நல்லா கொலைய பிசைஞ்சு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தாங்க வைப்போம்.
ஆமாம்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக வேணால் வச்சுக்கலாங்க.
ம் உங்களுக்கு
பாருங்க, இப்படி பிசைஞ்சு சாப்பிடல சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்.
அப்படியே கொலைய கொலைய சாப்பாட்டில் பிசைஞ்சு ஊற்றி சாப்பிட்றதுக்கு.
ம் அப்படியே.
இந்த கொலையன்னா இப்படி தான், அப்படியே கெட்டியாக இருந்தால் வர வரன்னு பிடிச்சிக்கு, கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சோம்னா நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு, ஒரே ஜூஸியாக.
ஆமாம். ம் ம் இந்த குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்மகிட்ட வந்துங்க 4 வகையான இட்லி பொடி இருக்குதுங்க. முருங்கைக்கீரை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடிங்க, சுண்டக்காய் வத்தல் இட்லி பொடி, ஆவாரம்பு இட்லி பொடிங்க, 4 இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணிங்கன்னா வீட்டில் அனுப்புனுங்க. அதே மாதிரி நம்மகிட்ட முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது. அது நீங்கள் வேணால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில் வாங்கிக்கலாங்க. தேங்க்யூங்க. கவிதா நீ?
சாப்பிட்ணுமாம்மா.